உங்களுக்கு வீடு கட்டுறப்ப இந்த அம்மா பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் நாங்கள் வீடு கட்டிட்டு போகிற பொழுது போகிற வரைக்குமே இந்த அம்மா வந்து உட்காந்துருந்தாங்க. எப்பா நம்ம மருமவா ரெண்டு பேர பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமப்படுறப்பா, எனக்கும் வீட்டுக்காரர் இல்லை, என் மரும என் மவனே இறந்துட்டாப்புல.
இன்னைக்கு நீங்கள் வீடு கட்டி கொடுக்கணும். இந்த அடித்த மழையில் அவங்க நினைஞ்சு போய் தான் கிடக்கணும். முந்தா நாள் பேஞ்ச மழையில், நேற்று பேஞ்ச மழையில் அந்த புள்ளையில தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தாலுவோ என் வந்து பார்த்துட்டு அழுதுகிட்டு போனால் எனக்கு மனசு இடம் தரல. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் இந்த உதவி பண்ண உதயகுமாருக்கும் அந்த காயத்ரி மேடத்துக்கும் கோடி நன்றி, கோடி புண்ணியம். புண்ணியமெல்லாம் உங்கள் தலைமுறையே காக்கும்.
இந்த வீட்டை பிரிக்காம மாட்டதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக நாங்களும் கட்டி முடிக்கிறேன், மழை வந்துருச்சு பாருங்க. அதனால
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சி ரெண்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இந்த அம்மா அவங்க வீட்டுக்காரவங்க இல்லாமல் அந்த ஒழுகுற வீட்டில் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு தான் வந்து வீடு கட்டி கொடுக்க போகிறோம். வீடு கட்டி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப இந்த கஷ்டப்படுற இந்த தங்கச்சிக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். மக்கள் சேவையில் வந்து தொடர்ந்து ஈடுபட்டு வராங்க அமெரிக்கா சேர்ந்த உதயகுமார் காயத்ரி. அவங்க வந்து இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரொம்ப வீட்டுக்கார கணவனை இழந்து பிள்ளைய ரெண்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இந்த அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க மாமியாலையும் வச்சுக்கிட்டு அந்த அம்மாவுக்கு தான் வீடு கட்டி கொடுக்குறதுக்கு வந்திருக்கிறோம். இப்போ வீடு கட்டி கொடுத்துடலாம். இந்த நிற்கிறாங்க பாருங்க, இந்த அக்காவுக்கு தான் நாங்கள் வீடு கட்டுறதுக்கு வந்தோம். அந்த அக்காவுக்கு வீடு கட்ட வந்தபோது இந்த அக்கா தான் இவங்களை வந்து அறிமுகப்படுத்தி வச்சாங்க. இவங்களுக்கு வீடு கட்டுறப்ப இந்த அம்மா பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் நாங்கள் வீடு கட்டிட்டு போகிற பொழுது போகிற வரைக்குமே இந்த அம்மா வந்து உட்காந்துருந்தாங்க. எப்பா நம்ம மருமவா ரெண்டு பேர பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமப்படுறப்பா, எனக்கும் வீட்டுக்காரர் இல்லை, என் மவனே இறந்துட்டாப்புல, ரொம்ப சங்கடத்தில் இருக்கப்பா, வந்து எனக்கு ஏதாவது பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் இப்போ வந்து வீடு கட்ட வந்திருக்கிறோம். அவங்களுக்கு இந்த அக்கா தான் சொல்லிவிட்டாங்க இவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறதுக்கு.
நான் அந்த மாதிரி எனக்கு வீடு கட்டி கொடுத்தீங்க, அதே மாதிரி அந்த பொண்ணுக்கும் பாவம் புருஷனும் இல்லாமல் மெவனும் இல்லாமல் ரெண்டு வயது அவ இழந்துட்டு இந்த ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு இந்த மருமகளையும் வச்சுக்கிட்டு அந்த அம்மா மட்டும் கஷ்டப்பட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க. அது பாவம் கஷ்டம். அவங்களுக்கும் கொஞ்சம் உதவி பண்ணுங்க. எனக்கு பண்ண மாதிரி அவங்களுக்கும் உதவி பண்ணுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம், கோடி நன்மை. நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. நல்லா எல்லா அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கணும். அதே மாதிரி எங்களுக்கு நீங்கள் செய்யணும். அந்த அக்காவோட புருஷனும் இல்லை, இந்த பொண்ணோட புருஷனும் இல்லை, கடைசியாக அப்பாவும் பிள்ளையும் தான். அவங்க ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. இந்த வீட்டை போட்டுக்கிட்டு வீட்டில் ஊற்றுற மழையில் பாவம் அந்த புள்ளைகளை போட்டுக்கிட்டு ரவிக்கு நைட்டு நைட்டு குந்தி எழுந்திரிச்சிச்சோ. இதை கட்டி கொடுக்குற உதயகுமாரி கார்த்தி அக்காவுக்கும் நன்றி, ரொம்ப நன்றி.
ஏன் தங்கச்சி வீடெல்லாம் இப்படி போட்டு வச்சிருக்கிறீங்க?
வீட்டுக்காரங்க இறந்துட்டாங்க, அதனால வீடு கட்ட முடியல. வேலைக்கு போகாமல் வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தேன். காசு பணமெல்லாம் இல்லை. என் மாமியார் வச்சுக்கிட்டு நான் தான் வீட்டில் இருக்கிறேன்.
இப்போ வந்து இது வந்து உங்கள் மாமியார் அவங்க?
எங்கள் மாமியார் தான் சம்பாரித்து எனக்கு கொடுக்குது. என் பிள்ளையும் அவங்களும் பார்த்துக்குறாங்க.
ஏம்மா
எங்கள் பிள்ளை இறந்துட்டாங்க. இறந்துட்டு நான் ஒண்டி தான் கஷ்டப்படுறேன். கஷ்டப்பட்டு ரெண்டு பிள்ளைகளையும் கலந்து மழையும் தண்ணியிலும் வெளியும் ரெண்டு பிள்ளையும் வச்சு காவந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது வேணால் ஒன்றும் வழி இல்லை எனக்கு. யாரும் உதவி பண்ண மனசு இல்லை. நான் ஒண்டி தான் வீட்டு வேலைக்கு போயிட்டு வந்து நான் ஒண்டி தான் கஷ்டம்.
பாட்டி, என்ன வேலைக்கு போகிறீங்க நீங்கம்மா?
வீட்டு வேலைக்கு போகிறோம்மா.
என்ன வேலை பார்க்குறீங்க?
வீட்டு வேலைக்கு போய் பண்டம் பாத்திரம் தேய்ச்சி தான் வந்து பிள்ளைகளுக்கு கலந்து பண்ணிக்கிறேன். எனக்கு உனக்கு வீடு கட்டி கொடுக்குற உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
பாட்டி கையெல்லாம் ஆடுதுண்ணே.
இது நடுக்குது, நிற்க முடியலை இந்த அம்மாவில். அவ்வளோதான்.
பாட்டி சாப்பிட்டீங்களா?
ஒன்றும் சாப்பிட்லங்க.
ம்.
சரிம்மா, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு உங்கள் பேரப்பிள்ளை மருமகளுக்கு தான் அமெரிக்கா சேர்ந்த உதயகுமார் காயத்ரி உங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுக்குறாங்க.
பேசி நல்லா பேசி தைரியமாக பேசி.
வீடு மட்டும் கட்டி கொடுக்கல, வீட்டுக்கு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு இந்த வீட்டை கட்டிடுவோமாம்மா?
கட்டிடுவோம்மா.
சரி, இதை பிரிச்சுட்டு கட்டிடுவோமா என்ன செய்தி?
பிரிக்க வேண்டாம்மா, அந்த கட்டி கொடுங்கம்மா.
இப்போ 2-3 நாளாக தொடர்ந்து வேற மழை பெஞ்சிட்டு இருக்குல்லங்க தான்.
ஆமாம், இப்போயே மழை வர மாதிரி இருக்கு.
பிரிச்சிட்டோம்னாக்கா இருக்கிற பொருளும் நனைஞ்சு போயிடும்.
இதை பிரிச்சுட்டிங்கன்னா எல்லாமே நனைஞ்சு புள்ள குட்டியே நைட்டு போட்டுக்கிட்டு படுக்காதெல்லாம் சுத்தப்பட்டு வராது.
டக்குன்னு மழை வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம்தான். மழை வந்துச்சுன்னா நைட்டு பாதி சாயந்தரத்துல எல்லாம் என்ன பண்ணி தங்கச்சி பண்ணுவீங்க?
இதில் தான் படுத்து வந்தோம்.
அதான் கொஞ்சம் இருக்குங்க என்ன
தண்ணி ஒழுகுன்னு சேரு தான் படுத்து வந்தோம்.
தண்ணியே ஓடிக்கிட்டு இருக்கு. பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்து.
பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு படுத்துருந்தீங்களா?
சரி, கவலைப்படாதீங்க, இதை நாங்கள் பிரிக்கலை. இந்த பக்கத்தில் கிடக்கிறது உங்கள் இடம் தானம்மா அது?
ஆமாம், எங்கள் இடம் தாங்க.
அங்கனே கட்டி கொடுத்துடலாம்ல அது?
அங்கனே கட்டி கொடுத்துறேன்.
சரி, இந்த இது அப்படியே இருக்கட்டும். மழை பெஞ்சா துணிமணி எல்லாம் நனையுன்னு சொல்கிறீங்க, பாத்திரம் பண்டமெல்லாம். இந்த வீடு அப்படியே இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
இதை வச்சுட்டு பக்கத்தில் வீடு கட்டி கொடுத்துறோமா உங்களுக்கு? வாங்க, அவங்க வீட்டை போய் பார்ப்போம். உள்ள கொஞ்சம் நவருங்கம்மா, உள்ள போய் பார்த்துட்டு வரோம். ஒன்றும் இல்லை தான் இல்லம்பி, அதான் அவங்க சொல்கிறது சரிதான்.
ம்.
அங்கே ஒரு குருமாடியெல்லாம் ஒன்றும் இல்லை.
எல்லாம் போட்டு தான் கிடக்குது.
இதில் தான் அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருந்திருக்கு.
பாட்டி போய் தெம்பா சாப்பிடுங்க, கட்டிடுறோம்.
ஆமாம், எனக்கு நீங்கள் தான் எனக்கு எனக்கு மனுஷன் உதவியே இல்லைங்க. எனக்கு ஒரு 10 மணிக்கு தொட்டி வாங்கி கொடுக்க எனக்கு ஒன்றும் இல்லைங்க. எனக்கு கைகளை பார்க்க முடியல. நான் ஒண்டி தான் போய் சம்பாதிச்சு கொண்டு வந்து பண்ண பார்த்தா இதை பண்ணால் சாயங்காலம் யாரும் பிடிக்குங்க. நிம்மதியாக சாப்பிட முடியாதுங்க என்னால். வந்து பார்த்தா எப்படி பார்த்தா மூளைக்கு போல உட்காந்து கொண்டு வியாபாரம் இந்த மாடியில் அப்படியே தண்ணி ஓடும், அதில் தான் உட்காந்து
நாலு பக்கமும் தான் ஒண்ணுமே இல்லை, கீத்து மடிச்சு போய் கிடக்குது.
என்னால் தாங்க முடியலைங்க.
சரி, அழுகாதீங்க அழுகாதீங்க.
என்ன பண்ற?
உங்களுக்கு உதயகுமார் காயத்ரி அவங்க தான் உங்களுக்கு கடவுள் மாதிரி வந்து உதவி செஞ்சிருக்கிறாங்க.
நீங்கள் தான் எங்களுக்கு கடவுள், நீங்கள் தான் எங்களுக்கு கடவுள்,
அவங்க தான் உங்களுக்கு கடவுள் மாதிரி. இப்ப அவங்க தானே வீடு கட்டி கொடுக்க சொல்லி ஜாமான்லாம் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. சிறப்பா செஞ்சு கொடுங்க.
நீங்கள் தான்மா கடவுள், கடவுளுன்னு நீங்கள் தான்மா.
அவங்க தான் கடவுள் உங்களுக்கு, உதயகுமார் காயத்ரிக்கு.
அவங்க தான்மா கடவுள் எனக்கு. அவங்க தான்மா எனக்கு எல்லாம் நன்றிம்மா உங்களுக்கு.
ஆமா.
இல்லை,
தங்கச்சி வீட்டுக்காரவங்க இறந்து எத்தனை வருஷம் ஆகுது?
3 வருஷம்.
3 வருஷம் ஆகுதா?
3 வருஷமாக வச்சுக்கிட்டு தான் அந்த பிள்ளைய வளர்த்து கஷ்டப்பட்டுக்கிட்டு காலையில் பண்ண காலும் அடிபட்டு போயிட்டு இந்த காலோடு போயிட்டு போயிட்டு வரேன்.
ம்.
எனக்கு வந்து பார்த்தா எனக்கு பாவமாக இருக்கும். உட்காந்துக்கு நான் உட்காந்துருக்கு வருங்க. எனக்கு எனக்கு திங்க கூட சோறு நிம்மதியாக சாப்பிட முடியாது என்னால்.
தம்பி எத்தனாவது தம்பி படிக்கிற?
இந்த பிள்ளை
4வது படிக்கிறியா?
சரி, அழுகாதீங்க. பார்க்குறவங்க ஏதாச்சும் உதவி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக கொண்டு வந்து செய்கிறோம். அழுவாதீங்க.
2 நாளாக தொடர்ந்து மழை, இப்பயும் மழை வர மாதிரி தான் இருக்குது. அதனால வந்து அந்த வீட்டை அப்படியே வச்சுட்டு பக்கத்தில் தான் கட்ட போகிறோம். மழை வந்துச்சுன்னா அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற துணிமணி ஜாமான்லாம் இன்னும் எடுக்க முடியாது. ரொம்ப அது ரொம்ப டேமேஜாக தான் இருக்குது. அதனால் இந்த பக்கத்தில் தான் இப்போ கட்ட போகிறோம்.
வீட்டோட அளவை அளந்துட்டு குழி போட போகிறோம்.
நீங்கள் வாங்கடா போங்க. அங்கே ஒரு அடையாளம் பண்ணிங்கண்ணே.
ஆ பொம்மைண்ணா போடுங்க குழியா.
இந்த தலையில் கட்டுண்ணே. வீட்டோட அளவு அளந்தாச்சு, இப்போ குழி போட்டுக்கலாம்.
வேகமாக பாருங்கள், மழை வர மாதிரி இருக்குது. வானம் மேகமூட்டத்துன்னு காணப்படுது. சீக்கிரம் பாருங்கள்.
குழியெல்லாம் போட்டாச்சு, இப்போ கால் போட்டுடலாம். அக்காவுக்கு கை காலெல்லாம் ஆடுது இந்த வயசான அம்மாவுக்கு. இந்த கயிறெல்லாம் நினச்சி வந்து கொண்டு கொடுத்து கொஞ்சம் உதவி பண்ணுங்க அக்கா. அவங்களுக்கு அது சாக்கில் இருக்கிறத எடுத்து கொடுங்க. இங்கே வா, இங்கே வாண்ணே. இதை போட்டு திருப்பணும். இதை பிடி, இதை பிடி, கல்லை திருப்பணும். வா.
மோட்டு மரம் கட்டுறதுக்கு கம்பு கீழே ஊனி மேலே கட்டுறாங்க. வீட்டுக்காரங்க வந்து சாத்து கம்புக்கு வந்து ஆணி அடிச்சுட்டு இருக்காங்க.
வண்டியை கொண்டு எங்கே போட்டேன்?
அடி அடி முனைய முனைய.
அதில் அடிக்க முடியுமான்னு பார்த்துக்கோங்க.
கால் போட்டு வழக்கம்பெல்லாம் கட்டிட்டாங்க. இப்போ மோட்டு மரம் கட்ட போகிறாங்க.
அளவு பார்த்து தள்ளுங்க. அங்கே இருக்குதையா கம்பது ஏ எடுத்துக்கிட்டு இங்கிட்டு போனால் அந்த அளவு இருக்கான்னு பாருண்ணா. நான் சொல்கிறேன் சொல்கிறேன், நீ இப்போ கட்ட அமுக்கா தானே பாடுறேன். நான் சொல்கிறேன் இப்போ எப்படின்னா இருக்கு?
உங்களுக்கு ஏதாச்சும் தொழில் வச்சு கொடுக்குறதுனா என்ன தொழில் வச்சு கட்டணும்னு தெரியுமா?
நீங்கள் அடிக்கிறீங்களா?
என்ன தொழில் தெரியும்?
கீழே எடுத்துருவாங்க மஞ்சள்.
மோட்டு மரம்லாம் கட்டியாச்சு. இப்போ சாத்து மரம் தச்சிட்டு இருக்கிறாங்க. சாத்து மரம்லாம் தைச்சிட்டாங்க. இப்போ வரிசை கம்பு கட்டிட்டு இருக்காங்க. என்ன வேணும்?
இந்த கைத்தை எடுத்துக்கிட்டு அது உடனே வெட்டும். ஆ ஆ
மரம்லாம் எல்லாம் தச்சு முடிச்சாச்சு. அடுத்தது கிட்டி கம்பு அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஒரு நிமிஷம் நான் வந்து.
பாருங்க, பல்லு வச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க.
கையில் கொண்டு ஆத்து மரமெல்லாம் போட்டு தச்சு வரிச்செல்லாம் கட்டியாச்சு. அடுத்து கீத்து போட ஆரம்பித்தோம். கீத்தெல்லாம் ஒரு பக்கம் போட்டுட்டு காமிக்கிறோம். வேற கீத்தா
பாருங்க, வீட்டுக்காரவங்க வந்து கதவு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
என்னென்னமோ கொட்டுறாங்க அவங்க. அங்கேருந்தே கொட்டுவாங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு வந்து ஒரு பக்கம் கீத்து போட்டாச்சு. பாருங்க, ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சுட்டா இன்னொரு பக்கம் கீத்து போட போகிறோம்.
இந்த பக்கம் வாங்க.
பக்கமும் கீத்து போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறோம் லாஸ்ட்டாக.
ஆரம்ப போய் பாலை எடுத்துட்டு வந்துடுறாங்க.
ரெண்டு பக்கம் கீத்து போட்டு முடிச்சாச்சு. இப்போ நான் மேலே வந்து மோடு கட்டிட்டு நாலு பக்கம் நிறையணும்.
இதை விட நீளாக இருக்காது, வெட்டிக்கலாம்.
இந்த பக்கம் கீத்து போடாச்சு, ரெண்டு பக்கம் நிறைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் மோர் கட்டிக்கிட்டு இருக்கோம்.
யாரை முழுக்கிடுறது?
நம்ம மொத்தம் மாயாண்டி போட்டு போடாலாம் கட்டியாச்சு. இப்போ தார் படுதா போடுறோம். போதா இது போதா.
மேலே கீத்தெல்லாம் போட்டு 3 பக்கமும் நிறைஞ்சாச்சு. மேலே படுதாயும் போட்டாச்சு. இப்போ எதுக்கு வந்து டோர் போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருக்குங்க. இதெல்லாம் இந்த வீட்டை பிரிக்காம மாட்டதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ கரெக்டாக நாங்களும் கட்டி முடிக்கிறேன், மழை வந்துருச்சு பாருங்க. அதனால தான் இதை பிரிக்காமல் இருந்தது.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, உள்ளே போய் பார்க்கலாம்.
ஆனந்தி விட்டு போய் பார்த்து வரோமா? திறந்து திறந்து டக்குன்னு மழை வேறு வந்துக்கிட்டு இருக்கு ஆனந்தி, கொஞ்சம் வேகமாக பார்க்கணும்.
பாருங்க, கதவோட டிசைனும் பாருங்க, சூப்பராக இருக்கு பார்க்குறதுக்கு. வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கார காட்ட சாவி கொடுத்துடலாம்.
வாங்க வாங்கம்மா, ரெண்டு பேரும் வாங்க. இந்த சாவி வாங்கி அங்கே முடியாது.
கொடை கொடை எடுத்துட்டு வேகமாக. மழை விரிச்சு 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 விடு. கொடையை விரிண்ணா. கீழே என்னென்ன இருக்கு?
இல்லை அதை போடு காய்கறியை.
அம்மா 3 சாவி இருக்கு, ரெண்டு பேரும் மருமகளும் நீங்களும் வச்சுங்க.
வெளியில ஜாமான் வச்சு ரெடி பண்ணலாம் பார்த்தா மழை வந்துருச்சு. அதனால வீட்டுக்குள்ளே வச்சு கொடுத்துருவோம். இந்த வீட்டுக்காரம்மாலாம் வாங்க, பிள்ளைய அழைச்சிட்டு வாமா.
இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சி, அவங்க மாமியா பாருங்க, ரெண்டு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஒழுகுற வீட்டில் இருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு தான் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே இந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். அம்மா வீடு கட்டி கொடுத்துருக்கம்மா, வீடு கட்டி கொடுத்து இவ்வளோ பொருளை வாங்கி கொடுத்துருக்கம்மா, சந்தோஷமா இருக்காமா?
ஆ சந்தோஷமாக இருக்குங்க எனக்கு.
சரி.
சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டேன். வீட்டு வேலை பார்த்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். மழையும் தண்ணியிலையும் இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒருத்தரும் உதவி பண்ண எனக்கு மனுஷன் கிடையாது, யாருமே கிடையாது. நான் தான் இன்னும் வண்டி சம்பாதிச்சு கொண்டு நான் தான் வரிசல் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பிள்ளைய மழையிலே நான் தான் வந்து மழையிலே பார்த்துக்கிட்டு தண்ணி ஒழுகும், அப்படியே சாப்பிட முடியாது. பிள்ளைகளுக்கு ரொட்டி வாங்கி கொடுக்க ஒரு மனுஷன் கிடையாது. எனக்கு யாரும் உதவி பண்ணுறதுக்கு மனுஷன் கிடையாது. நான் ஒண்டி தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் ஒழுகுற ரோட்டில் பார்த்து வந்தேங்க. அப்படியே இது மாதிரி பிள்ளைய வச்சுக்கிட்டு இது மாதிரி அவங்க உதயகுமார் இவங்க நான் காஸ்திரி இவங்கெல்லாம் கஷ்டம் எனக்கு வீடு கட்டி கொடுத்துக்கிறாங்க. நான் ஒழுகு தண்ணியே ஒழுக பார்த்துட்டு வந்தேன். அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப சுத்தமாக வறுமை எனக்கு தெரியவே தெரியாதுங்க. அவங்க தான் நினச்சி எனக்கு செஞ்சுருக்குறாங்க. ரொம்ப தூரம் எனக்கு நன்றி, வணக்கம். உதயகுமார் காஸ்திரி அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். எனக்கு வெறும் வரும்னு எனக்கு தெரியாது. அவங்கெல்லாம் வெறும் செஞ்சுருக்குறாங்க. எனக்கு இவ்வளோதான் செஞ்சுருக்குறாங்க. ஒரே மாதிரி காசு நல்லா அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
கீற்று வீடு ஒழுகுனுச்சி, கீற்று போடாமல் எங்கள் மாமியார் தான் போய் வேலை செஞ்சு மண்ணாடியில் வேலை செஞ்சு சாப்பாடு கொடுத்தாங்க. அவங்க தான் இல்லாத நல்லது கெட்டது செய்கிறாங்க. பிள்ளைய வச்சுக்கிட்டு 2 பிள்ளைய வச்சுக்கிட்டு வீட்டில் தான் இருக்கிறேன். அவங்க தான் போய் எங்களுக்கு செய்கிறாங்க நல்லது கெட்டது. உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கு நன்றி. சாகிற வரைக்கும் அவங்க உதவி நாங்கள் மறக்க மாட்டோம். அவங்க உதவி செஞ்சதை.
என் வீடு கட்ட வந்தப்போ அந்த வாய் வந்து பொழுதுக்கும் என் வீட்டில் ஒத்த காலில் நின்றுச்சு. இந்த வீட்டை கட்டி கொடுக்க சொல்லி கஷ்டப்பட்டுச்சு. அவங்கக்கிட்ட நான் சொன்னேன். அதே மாதிரி அவங்க செஞ்சிட்டாங்க. இந்த வீட்டில் மழையில் புருஷன் சத்தத்துலேருந்து புள்ள சத்தத்துலேருந்து ரெண்டு பேர பிள்ளையும் வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டத்தை இந்த பொம்பளை அந்த கஷ்டப்பட்டு கடந்தா இந்த கிழவி. எனக்கும் மனசு இடம் தரல. அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்களுக்கும் மனசு இறக்கப்பட்டு உங்ககிட்ட சொல்லி நீங்கள் ஏதோ உதவி பண்ணிட்டீங்க. இன்னைக்கு நீங்கள் வீடு கட்டி கொடுக்கணும். இந்த அடித்த மழையில் அவங்க நினஞ்சி போய் தான் கிடக்கணும். முந்தா நாள் பேஞ்ச மழையில், நேற்று பேஞ்ச மழையில் அந்த புள்ளையில தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்து இருந்தாலுவோ என் வந்து பார்த்துட்டு அழுதுகிட்டு போனால் எனக்கு மனசு இடம் தரல. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் இந்த உதவி பண்ண உதயகுமாருக்கும் அந்த காயத்ரி மேடத்துக்கும் கோடி நன்றி, கோடி புண்ணியம். வழியே தெரியாமல் இந்த மாதிரி கிடக்குதுவோ பாவம். அவங்களுக்கும் நல்ல உதவியை நிறைய செய்யுங்க. உதயகுமாருக்கும் காயத்ரி அவங்க புள்ள குட்டி பேர புள்ள தலைமுறைக்கும் அவங்க நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அனைத்து செல்வங்களும் அவங்க பெற்று என்ன போல் இன்னும் எத்தனையோ மக்கள் ஏழையாக இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணணும், நல்லா செய்யணும், நல்லா இருக்கணும். புண்ணியமெல்லாம் உங்கள் தலைமுறையே காக்கும்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சிருங்க.